Hello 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 hello. வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி பவனி வருவார். மாறி வருபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, புதுகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமெல்லாம் உன்னாச்சி நான் வந்தேன் அருளாச்சி.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி வருவா.
Hello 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 hello. வடக்கு வாசலில காட்சி தருவார், வெள்ளக்குதிரை ஏறி பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி வருவா.
வேண்டவர்க்கு வேண்ட வாரம் இவள் தருவார், வேண்டவர்க்கு வேண்ட வாரம் இவள் தருவார். திருவேற்காட்டி கருமாரி காத்து அருள்வார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவா, வெள்ள குதிரை ஏறி வருவா.
ஆட்டமாடி வந்திடுவாயிவள் வேற்காட்டே கருமாரியம்மா.
ஆட்டமாடி வந்திடுவார் வேற்காட்டு மாரியம்மா.
ஆபத்திலே துணை புரியே இவள் அங்காரே திரிசூலியம்மா. நாயகியே மாரியம்மா நாகமாகவே மாறிடுவார். நம்பினார் துணை புரியே நல்வழியை தந்திடுவார்.
அம்மா அம்மா கருமாரியம்மா, அருளரும் சூழியம்மா.
சிகப்பு சேலையில காட்சி தருவார், சிகப்பில் வீதியிலேறி பவனி வருவார்.
வடக்கு வாசலிலே காட்சி தருவார், வெள்ள குதிரை ஏறி வருவார்.
அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த தாயே.
அகில உலகையும் ஆள்பவளே அருள் மிகுந்த
கருணை உள்ள கொண்டவளே எங்கள் கருணை மாறி தாயே, உன் புன்னகைய கண்டாலே புண்ணியங்கள் கோடி,
புன்னகைய கண்டாலே புண்ணியங்கள் கோடி.
பூவாடை காரியம்மா வர வேண்டும் நீலே,
பூவாடை காரியம்மா வர வேண்டும் நீலே.
வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
வெள்ளி செவ்வாயெல்லாம் விழா கோலம் உன்னை வேண்டுகின்ற பக்தருக்கு நல்ல காலம்.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா கரு உனக்கு திருநாளா.
ஆடி மாசம் அம்மனுக்கு திருநாளா, அம்மா அது உனக்கு திருநாளா.
ஏய், சிகப்பு சீரையில காட்சி தருவாள், சிகத்தி வீதியில் ஏறி பவனி வருவாள், வடக்கு வாசலில காட்சி தருவாள், வெள்ள குதிரை ஏறி பவனி வருவாள். பேரன்பு கொண்ட பெரியோர்களே, பெரு மதிப்பிற்கும் வரவேற்கும் முறையில் நாடகங்கள் ரசிக்க மக்களே, புகழிலே கடந்து சங்க பிரிப்பிலே இறந்து வைகை எட்டிலேயே தவழ்ந்து மேதைகளாய் விளங்கக்கூடிய ஊர் பொதுமக்களே, உங்கள் அனைவருக்கும் எனது சார்பாகவும் எங்களது கலைக்குழுவின் சார்பாகவும் நன்றி நன்றி இந்த வணக்கம் தெரிவித்துக் கொண்டு, எத்தனை செய்தாலும் அந்த அகிலாண்ட கோடி பிரம்மனாக வணங்க வேண்டும் இல்லையா?
ஆமா.
அந்த ஆயுமையில் அங்காள ஈஸ்வரி இந்த உலகத்தையும் காக்கக்கூடிய கரம்பொருளே தாயே, உன்னை வணங்க வேண்டும் என்றால் எப்படி வணங்க வேண்டும் தெரியுமா? இன்னர் வச்சுக்க எக்கோ அப்பெல்லாம் சின்ன சாமி அழைக்கிறப்ப ஹாலு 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 லைட்டா சார் முடியுதுங்கண்ணே சொல்லுவதா? லைட்டா சார் மட்டும் ஹாலு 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 அப்படி இருக்கட்டும்ண்ணே. இந்த அம்மனை வணங்கிடுவோமா?
ஆ, வணங்குங்க.
ஹாலு எக்கோ எக்கோ ஆஃப் பண்ணாத, ஆஃப் பண்ண அப்படி இருக்கட்டும். ஹாலு பொன்னகல தேவி அம்மா, பொற்பளே காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம்ம காளியம்மா.
பொன்னகர தேவியம்மா, பொன்னகர காளியம்மா, ஆலங்குடி மாரியம்மா, அறந்தாங்கி வீரம காளியம்மா.
மருவத்தூர் வாழ்பவள்ளே முத்து மாரியம்மா, மருவத்தூர் வாழ்பவள்ளே முத்து மாரியம்மா, வேத்தாட்சி வந்தவள் மாரியம்மா.
பொன்னகர தேவியம்மா, பொன்னகர காளியம்மா,
ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரம காளியம்மா. தில்லையில தில்லை நாயகி, திருச்சை கம்பளத்தில் வருக நாயகி,
தில்லையில தில்லை நாயகி திருச்சி கம்பளத்தில் நாயகி.
அடி தில்லையில தில்லை நாயகி, திருச்சி கம்பளத்தில் வரிய நாயகி, மதுர நகரினிலே தப்ப குலத்து மாரியம்மா, திருநெல்வேலியிலே காஞ்சிமதி அம்மா, பொன்மாரி வரிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா. பொன்னாரி வரிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, புதகையில் அமர்ந்தவளே புவனேஸ்வரி அம்மா, அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்தேன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்தேன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
பொன்னகல தேவியம்மா பொற்படைய காளியம்மா, ஆலங்குடி நாடியம்மா, அறந்தாங்கி வீரமகாளியம்மா. திண்டுக்கல் நகரிலே கோட்டை மாரியம்மா, திண்டுக்கல் நகரிலே கோட்டை மாரியம்மா, சிவகங்க சீமையிலே வெட்டுடைய காளியம்மா, சிவகங்க சீமையிலே வெட்டுடைய காளியம்மா, சின்ன மாறி பெரிய மாறி சென்ற ரெண்டு பொண்ணு தாயி,
சின்ன மாதிரி பெரிய மாறி ரெண்டு பொண்ணு தாயி.
அடி சின்ன மாறி பெரிய மாறி சேர்ந்த ரெண்டு பொண்ணு தாயி,
சின்ன மாதிரி பெரிய மாறி செல்ல ரெண்டு பொண்ணு தாயி.
அக்கானு தங்கச்சின்னு ஆட்சி நடத்துறா.
ஆமா
அக்கானு தங்கச்சின்னு ஆட்சி நடத்துறா, இங்கே முறையே அன்பளத்த அரவணைக்கிறா, இங்கே முறையே அன்பளத்த அரவணைக்கிறா. அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்த அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா வந்த அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அங்கார ரூப கொண்டே கண்கொண்டு பார்த்தா அனமல வாழுகின்ற மாசாணியாத்தா.
அங்கார ரூப கொண்டு கண் கொண்டு பார்த்தா அனமல வாழுது எங்க மாசாணியாத்தா.
பொன்னாரி வரிபவளே பொள்ளாச்சி மாரியம்மா, பூவாச்சி நகரினிலே அருள்வான மாரியம்மா, அகிலமெல்லாம் வாழ்பவளே அங்கார நீரி அனமல வாழுகின்ற மாசாணி தாயி.
அகிலமெல்லாம் வாழ்பவளே அங்கார நீலி அனமல வாழுது எங்க மாசாணி தாயி.
ஏய் அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அதி அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி,
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி.
அகிலமெல்லாம் உன்னாச்சி அம்மா உந்தன் அருளாச்சி. அருமை அருமை அருமையான ஒரு பக்கம் மேலும் அது கேட்டால் போல் அருமையான ஒரு ஒளி ஒளி அமைப்பு. ஸ்ரீ அம்மன் சன் சர்வீஸ் பாக்குடி அன்பு உள்ளத்திற்கு நன்றி நன்றி என்ற வணக்கம். எத்துணை செய்தாலும் முதல் கடவுள் அந்த விநாயக பெருமானை வணங்க வேண்டும்.
ஆமா.
முந்தி பிறந்தவனும் மும்மூர்த்திகளுக்கு மூத்தவனும் பிள்ளையாரு தான். அதனால அந்த பிள்ளையார வணங்கிடுவோம்மா.
இந்த கோவில் பூசாரி வாங்கண்ணே, அந்த சாமிக்கு திண்ணூறு போட்டு பாட்டுங்க. தாயே நில்லு சாயே.
சாமி பொறுமை பொறுமை சாமி. இந்த கோவில் பூசாரி வாங்கப்பா,
ஏன்னா இந்த கோவில் பூசாரினே இங்க வாங்கண்ணே.
வாங்கண்ணே வாங்கண்ணே.
வந்தது யாரு என்னன்னு கேளுங்க. ஏன்னா சாமி தூங்கிட்டு இருந்த வாக்கில் என்ன சொல்றது போல இது எந்த ஒரு மொத்தம் மாறி அம்மன் தெரியல. நீ வச்சு கூப்பிட்டு வச்சு கேளுங்கண்ணே. ஹலோ ஹலோ லைட்டா சார் போட்டான். ஹலோ, இங்கு சபையில் வைக்கப்பட்ட இந்த ஏழு ஒரு மொத்த மாரியம்மனுக்கு மொத்த செலுத்துறவ யாராக இருந்தாலும் இந்த எல்லையில வந்து இந்த ஏழு ஒரு கரகத்தை தொட்டு கும்பிட்டுப்பட்டு தங்களால் முடிந்த காணிக்கை இந்த எல்லையில வந்து செலுத்தலாம். ஹலோ, பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று,
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று,
பிள்ளை இல்லா பிள்ளை இல்லா பாவி என்று,
பெரும்பாவி பெரும்பாவி பேசுறாரே,
பெரும்பாவி பெரும்பாவி பேசுறாரே,
அட பிள்ளை இல்லா பாவி என்று, அட பெரும்பாவி பேசுறாரே, அட மக்கள் இல்லா பாவி என்று,
பாவி என்று, பேசுறாரே, பாவி என்று,
மாபாவி பேசுறாரே,
பேசுறாரே,
நாடிருந்து இருந்தோம் நகரிருந்து,
நாடிருந்து நாடிருந்து நகரிருந்து,
நாதியத்தே நாதியத்தே பாவியானே,
நாதியத்தே நாதியத்தே பாவியானே.
இந்த கோட்டை பெருமாள் இறந்து விட்டால், இந்த கோட்டை பெருமாள் மனைவி கோட்டை கருப்பை இறந்து விட்டால், இவனுக்கு பிறகு இவன் நாட்டை ஆளுவதற்குத்தான் இவனுக்கு குழந்தை செல்வம் இருக்கின்றதா, இல்லை இவனுக்கு அல்லன் தண்ணீர் பிறகுதான் ஒரு குழந்தை செல்வம் இருக்கிறதா இல்லையா என்று எனது நாட்டு சனமெல்லாம் என்னை எப்படியெல்லாம் கிளப்படுத்துகின்றார்கள் தெரியுமா? அம்மா இன்னைக்கு மாவாள பொம்மை செஞ்சு, இன்னைக்கு மாவாள பொம்மை செஞ்சு, இந்த சண்டாள பாவி இன்னைக்கு நான் மைந்தன் என்று கொஞ்சினேனே.
ஆமா மாவாளே பொம்மை செஞ்சு மாவாள பொம்மை செஞ்சு நான் மைந்தன் என்று கொஞ்சினேனே.
அம்மா இன்னைக்கு மாவந்தான் பேசலையோ, இன்னைக்கு மாவந்தான் பேசலையோ, இன்னைக்கு மைந்தங்களி தீரலையோ.
அம்மா மாவுந்தா பேசலையோ மாவுந்தா பேசலையோ எனக்கு மைந்தகரி தீரலையோ.
அம்மா இன்னைக்கு பூவால பொம்மை செஞ்சே, இன்னைக்கு பூவால பொம்மை செஞ்சே இந்த சண்டாள பாவி இன்னைக்கு பிள்ளை என்று கொஞ்சினேனே.
அம்மா பூவாலே பொம்மை செஞ்சு பூவால பொம்மை செஞ்சு நான் பிள்ளை என்று கொஞ்சினேனே.
ஹலோ ஹலோ. அம்மா இன்னைக்கு பூவந்தாம் பேசலையோ, இன்னைக்கு பூவந்தாம் பேசலையோ, இன்னைக்கு பிள்ளைகளி தீரலையோ.
அம்மா பூவந்தா பேசலையோ அந்த பூவந்தா பேசலையோ எனக்கு பிள்ளைகதி தீரலையோ.
ஆலாஞ்சரிகேச்சி என் மாயவனே அடிக்கணத்து நீரேடுத்து,
ஆளாஞ்சரி மாயவனே அடிக்கணத்து நீரச்சு
அடிக்கணத்து நீரேடுத்து என் மாயவனே ஆக்கி வச்சே சாரக்கரி.
அடிக்கணத்து நீரச்சு என் மாயவனே ஆக்கி வச்ச சாரே
ஆணில்லா சாரே முன்னே என் மாயவனே ஆண்காகம் தீண்டலையே.
ஆணில்லா சாதே பொண்ணு என் மாயவனே ஆண்காக
புங்காஞ்சரிகேச்சி என் மாயவனே புதுக்கிணத்து நீரெடுத்து,
மாயவனே புதுக்கிணத்து நீரச்சு
பொங்கி வச்ச சாதக்கரி மாயவனே பெண்காகம் தீண்டலையே.
பொங்கி வச்ச சாதே என் மாயவனே பெண்காக
ஆலாஞ்சேரி கரச்சி என் மாயவனே அடிக்கணத்து நீரெடுத்தி,
ஆலாஞ்சேரி கரிச்சி என் மாயவனே அடிக்கணத்து நீரச்சு
அட ஆக்கி வச்ச சாதக்கரி, ஆக்கி வச்ச சாதக்கரி மாயவனே ஆண்காகம் தீண்டலையே. பொங்காஞ்சேரி கரச்சி என் மாயவனே புதுக்கிணத்தி நீரெடுத்து,
மாயவனே புதுக்கணத்து நீரச்சு
அட வங்கி வச்ச சாதக்கரி, வங்கி வச்ச சாதக்கரி மாயவனே பெண்காகம் தீண்டலையே. இன்னைக்கு எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த நாட்டு மக்களிடத்திலே மண்டையிட்டு மடிப்பு செய்ய போறேனா? அரிதா மக்களக மலையானே, மணிமாட்டுக்கார மாயபெருமானே, எனக்கு ஒரு குழந்தை செல்வம் இருந்திருந்தால் இன்னைக்கு இந்த இலையிலே அழுது புலம்ப போக போகிறேனா? இன்னைக்கு தாரோடு நீரோடுதான் என் மாயவனே தங்க கம்பி மேலோடுதான்.
தாரோடு நீரோடுதான் என் மாயவனே தங்க கம்பி மேலோடுதான்.
தங்க கம்பி மேலேருந்தி என் மாயவனே தந்த மக்கள் செய்திருந்தார்.
தங்க கம்பி மேலேருந்து மாயவனே தருமங்கள் செய்திருந்தார்.
தந்திரக்கோ கொல்லி மாயவனே தங்காருக்கோ நின்று
என் தங்கமாக வைக்கேன் கொள்ளி என் மாயவனே தனலாக நின்றேறியோ.
கோட்டையிலே செம்படத்தி என் மாயவனே குருமல்லி அரங்கட்டி.
கோட்டையிலே செம்படத்தி என் மாயவனே குருமல்லி அரங்கட்டி.
அட ஓட்டத்தகராறுதான் ஓட்டத்தகராறுதான் மாயவனே கொல்லி வைக்கே புலியாலே.
ஓட்டத்தகராறுதான் மாயவனே கொல்லி வைக்கே பலியானே.
மதுரையிலே செம்படத்தி என் மாயவனே மருமல்லி அரங்கட்டி.
மதுரையிலே செம்படத்தி என் மாயவனே மருமல்லி அரங்கட்டி.
அட மதுர தகராறுதான் மதுர தகராறுதான் மாயவனே மன்னத்தல்லே புலியாலே. இந்த கோட்டை பெருமாள் இறந்து விட்டால் இந்த கோட்டை மலையால இவனுக்கு ஒரு குழந்தை செல்வம் இருக்கின்றதா? இல்லை இவனுக்கு கொல்லி போடதான் ஒரு குழந்தை செல்வம் இருக்கிறதா இல்லையா என்று எனது நாட்டு சனமெல்லாம் பிள்ளைகள்லாம் பெரும்பாவி, மக்கள் எல்லாம் மாபாவி என்று என்னை எப்படியெல்லாம் பேசுகின்றார்கள் தெரியுமா? இன்னைக்கு ஓராரோ வைக்கி கொள்ளி என் மாயவனே ஓங்கி போடிக்காதம்மா.
ஊராறு வைக்கும் கொள்ளி என் மாயவனே ஓங்கி முடிக்காதம்மா.
அடுத்தாரோ வைக்கி கொள்ளி என் மாயவனே அனலா போடிக்காதம்மா.
அடுத்தாறு வைக்கும் கொள்ளி என் மாயவனே அனலா முடிக்காதம்மா.
என் தங்கமாக வைக்கி கொள்ளி என் மாயவனே தாவி போடு சேரியும்.
தங்கமாக வைக்கும் கொள்ளி என் மாயவனே தாங்கி முடிச்சேரியும்.
தாவி போடு சேரியும் என் மாயவனே தன்னலாக வெந்தேரியும்.
தாவி முடிச்சேரியும் மாயவனே தனடாக நின்று
கொடியிலே புத்த பூவி என் மாயவனே குடலில புத்திருந்தா.
கொடியிலே புத்த பூ மாயவனே குடலிலே புத்திருந்தா.
உள்ளம வளமாகுமே, உள்ளம வளமாகுமே, மாயவனே கொம்பகொடி பிறகுமே.
உடனே வளமாகுமே மாயவனே வந்தகடி பெறாகுமே.
வாசலிலே புத்த பூவி என் மாயவனே வயத்தில புத்திருந்தா.
வாசலிலே புத்த பூ மாயவனே வயிற்றிலே புத்திருந்தா.
இருவளமாகுமே, இருவளமாகுமே, மாயவனே வம்ச கொடி பேராகுமே.